வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறையில் அதிமுக சார்பில் ஏழை மக்களை பாதிக்கும் மின் கட்டண உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டில் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு மின் கட்டணத்தை உயர்த்தி தமிழ்நாடு மின்சார வாரியம் கடந்த வாரம் அறிவித்தது. மின்சார கட்டண உயர்வை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சியினர் மின் கட்டணத்தை திரும்ப பெற வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றன. இந்த நிலையில் மயிலாடுதுறை கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு இன்று அதிமுக சார்பில் மின் கட்டண உயர்வை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் அதிமுக மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மின் கட்டண உயர்வுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாட்டில் நிலவும் சட்ட ஒழுங்கு சீர்கேடு, போதைப்பொருள் பயன்பாடு, விலைவாசி உயர்வு உள்ளிட்டவற்றுக்கும் எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.